மக்களே இப்போ பார்த்தோன்னா தம்பிங்க வந்து சின்ன சின்ன பசங்க பார்த்தோன்னா மீன் பிடிச்சிருக்காங்க. எவ்வளோ மீன்டா பிடிச்சிருங்க? பெருசு பெருசாக பிடிச்சிங்களா, சின்ன சின்ன பிடிச்சிங்களா? பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான்னு பாருங்க பசங்க.
கொஞ்சம் பெருசாங்க.
வாங்க வீடியோவில் இப்போ பார்க்கலாம் எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்க. நல்லா கிடைக்குதாடா மீன்?
டெய்லிக்கும் மீன் பிடிச்சிருவோம்.
டெய்லி மீன் பிடிக்கிறீங்களா?
காசு விற்பணும்.
காசு விற்கிறீங்களா மீன் பிடிச்சி?
150 ரூபா.
ஆ,
நேற்றே நான் வந்தேன்.
நான் இப்போ நான் ஊருக்கு வந்திருக்கேன்.
ஊருக்கு வந்தா
அங்கே பாரு தம்பிங்க பாரு, ஒருத்தன் மீன் பிடிச்சிட்டான் பாரு. 4 பேர் பிடிக்கிறானுங்க. பட்டு பட்டு மீன் பாருங்க.
4 பேருக்கு மாட்டேன்.
தூக்கி உள்ளே போடுறா. போயிட்டு யூடியூப்பில் போயிட்டு போடா, தண்ணி உள்ள விட்டியாடா டேய்.
நான் புறா புறான்னு
அங்கே பாரு, அங்கே பாருங்க தம்பி பாருங்க, கீழே வந்துட போற, அப்படி காட்டு.
பாரு.
தம்பி நல்லா பெரிய ஜிலேபி பிடிச்சிருக்கான் பாருங்க. ஓகேடா, போய் போடுறா, பையில போடுறா, பையில பத்திரமா போடுறான். தம்பிங்க மீன் நல்லா வேட்டையாடுறானுங்க பயங்கரமாக. 4 பேரும் பட்டு பட்டு பட்டுன்னு மீன் பிடிச்சிருக்கிறானு பாருங்க. நாகப்பிச்சி உள்ளே போட்டுரு போகிறீங்கடா, நீங்களும் உள்ளே வந்துட போகிறீங்கடா.
அடா அடா அடா.
இதை பாருங்க, இன்னொருத்தன் மீன் பிடிச்சிட்டான் பாருங்க. 3 பேர் மீன் பிடிச்சிட்டாங்க. 4 பேரில் 3 பேர் மீன் பிடிச்சிட்டாங்க. இன்னொருத்தன் தம்பி வண்டியாக மீன் பிடிக்கல. இன்னும் தம்பி போடுறா சீக்கிரம், நீ போடுறா.
நானே பிடிச்சிடுறேன்.
நீயே பிடிக்கிறியா?
அவன் பாரு, இன்னொன்று நானும் அவன் பாவம் அவன் கடி. ஏன்னா நீ அடிக்கிறீங்க நானே. அண்ணா அண்ணா வந்து பார்த்தானே எனக்கு மீன் பிடிக்க வராங்க.
திருப்பி பாரு தம்பி பாரு, பாருங்க தம்பி திருப்பி மீன் பிடிச்சின்னு வந்துட்டான் பாருங்க. சூப்பரா சூப்பரா. தம்பிங்க பக்கு பக்குன்னு மீன் பிடிக்கிறாங்க போல இதுங்க. கவர் பத்திரமா வாங்கிடா. எங்கடா அடுத்த மீன் பிடிக்கிறேன்னு சொன்னேங்க, பிடிக்கவே இல்லை. எங்கே போய் மாட்டிக்கிச்சு படுக்கிறான் அந்த
நான் புழு மட்டும் சேர்த்து போட்டு.
நாலாம் மீன் பிடிச்சிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்க தம்பி. இப்போ ஒரு பக்காவாக பிடிச்சி வச்சுருக்கான் பாருங்க. ஓகேப்பா.